Hi friends, welcome back to Tittu Teenu Vlogs. இப்போ நம்ம வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான நூல்கோல் கறி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல வந்து நூல்கோல் வந்து தொலி எடுத்துடலாம். எல்லாத்தையும் முதல்ல தொலி எடுத்தாச்சு. அடுத்து வந்து சின்னது சின்னதாக கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். நம்ம கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ரெண்டும் பொரிஞ்சதும் நம்ம இப்போ வெட்டி வச்சுருக்க ஒரு வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாம். இந்த 2 தக்காளியையும் இப்போ அரைச்சாச்சு. அதையும் சேர்த்து விட்டுடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததும் நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வத்தல், ஒரு ஸ்பூன் மஞ்சள், தேவைக்கு மல்லித்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து சிக்கன் மசாலா கொஞ்சோண்டு தான் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். தேவைப்பட்டால் சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன். அது நல்லா அரைச்சி இதில் சேர்த்துக்கிடுவோம். எல்லா மசாலையும் நல்லா சேர்த்து விட்டுடுவோம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தேவைக்கு இதில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு 2 கப்பு தண்ணி ஊற்றுறேன் நான். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு எடுத்துடலாம். தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து மசாலாலாம் வெந்து வரட்டும். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நூல்கோலை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். இந்த புளி கரைசலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். இதை வந்து 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். ரெடி ஆகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக மல்லி இலை கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். ஆனால் நூல்கோல் குழம்பு ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.